ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி லாலாபேட்டை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய செம்பொன் ஜோதீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கரூர்லேருந்து திருச்சி செல்லும் சாலையில் கரூர்லேருந்து சுமார் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சியிலிருந்து சுமார் ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும், குளித்தலையிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருச்சியிலிருந்து கரூர் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து லாலாபேட்டை அப்படிங்கிற இடத்துல இறங்கணும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை எளிதில் அடையலாம். லாலாபேட்டை ரயில் நிலையத்திலிருந்து இந்த ஆலயத்துக்கு வந்து நடந்து வரக்கூடிய தொலைவு தான் வந்து காணப்படுது. அதே மாதிரி பேருந்தில் வந்தாலும் பேருந்துலேருந்து இறங்கி இடதுபுறமாக செல்லக்கூடிய சாலையில் சிறிது தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய லாலாபேட்டையில் அருள் பாலிக்கக்கூடிய செம்பன் ஜோதீஸ்வரர் ஆலயத்தை நம்ம வந்து எளிதில் அடையலாம். இப்போ வந்து ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. ஆலயத்தோட முகப்பில் அரசமர விநாயகர் வந்து காணப்படுறாரு. அரசமர விநாயகரை தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த அரசமர விநாயகரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் மேலே நீங்கி குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். விநாயகருக்கு அருகிலே வந்து சர்ப்பங்கள் வந்து காணப்படுது. இங்கே வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷங்கள்லாம் நம்மை விட்டு நீங்கும். விநாயகரை தரிசனம் செய்துட்டு இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய செம்பன் ஜோதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். திருவையாறு தலத்துக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அதே பலனை வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. திருவையாறில் இருக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் செம்பொன் ஜோதீஸ்வரர் என்றும் தர்மசவர்தினி அப்படின்னு சொல்லி தான் அழைக்கப்படுவாங்க. அதே போன்ற அமைப்பில் இந்த தலத்திலையும் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் செம்பொன் ஜோதீஸ்வரர் என்றும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் தர்மசவர்தினி என்றும் அறம் வளர்த்த நாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த இடத்துல இந்த ஆலயோட நடை திருப்பங்கள்லாம் போடப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறோம். மேலும் இந்த தலத்தில் வந்து ஆஞ்சநேயர் மற்றும் சனீஸ்வர பகவானுக்கு தனித்தனியாக சன்னதி வந்து காணப்படுது. சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து சனிக்கிழமையில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். சனி பகவானுக்கென்றும் ஆஞ்சநேயருக்கென்றும் தனி சன்னதி வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறதுனால சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஆலயத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாளை வந்து தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இது எல்லா விவரங்களையும் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இந்த தலத்துக்குள்ளார செல்லலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடத்தை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பவனை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்தி பவனை தரிசனம் செய்துட்டு நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய செம்பொன் ஜோதீஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
மேலும் இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய செம்பொன் ஜோதீஸ்வரரையும் அறம் வளர்த்த நாயகனையும் வழிபாடு செய்யும் பொழுது பிறவாத நிலை வந்து ஏற்படும். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் செம்பொன் ஜோதீஸ்வரர். செம்பொன் ஜோதீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வந்து கிழக்கு நோக்கி வந்து அருள் பாலிக்கிறாரு. சிவபெருமானை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் தர்மசவர்தினியை வந்து தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் தர்மசவர்தினி. அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து நடைபெறும். அம்பாளை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ திரு ரவியை வந்து இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் நமக்கு எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க திருத்தலத்தில் அருள் பாலிக்கிற சாமியோட பேர் செம்பொன் சோதீஸ்வரர், அம்பாள் பேர் அறம் வளர்த்த நாயகி. இந்த கோயிலை தோற்றுவிட்டவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவிய வள்ளலார் வழியை பின்பற்றி வாழ்ந்த பொன்னுசாமி செட்டியார் அப்படிங்கிறவர் இந்த லாலாபேட்டை காவிரி ஆற்றங்கரையில் இந்த செம்பொன் சோதீஸ்வரர் கோயிலை நிறுவி அதில் வழிபாடுகளை நடத்திட்டு வந்திருக்கிறாரு. அவர் தான் அறம்வளர்த்த நாயகி உடனுரை செம்பொன் சோதீஸ்வரரை நாள்தோறும் வழிபாடு பண்ணி வந்திருக்கிறாரு. அவ்வாறு வாழும் வந்த காலத்தில் இந்த சாலை விரிவாக்க பணிக்காக இந்த ஆலயத்தை நெடுஞ்சாலைத்துறை எடுத்தபோது அந்த அந்த இடத்திலிருந்து சற்று தள்ளி நம்ம ரயில் நிலையம் அருகே இந்த கோயிலாகப்பட்டது. புதிதாக அதே சிவலிங்கம் அதே அம்பாளை கொண்டு உருவாக்கப்பட்டு கோயில் விரிவாக்கம் செய்யப்பட்டு இன்றைக்கு மிகப்பெரிய கோயிலாக உருவெடுத்துள்ளது. இந்த செம்பொன் சோதீஸ்வரர் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, திருவையாறில் இருக்கிற சாமி ஐயாரப்பர் இருக்காரு, அவரோட திருநாமத்தை தான் இந்த சாமிக்கு இங்கே சூட்டியிருக்கிறாங்க. திருநாவுக்கரசர் வந்து தன்னோட தேவாரத்தில் ஓசை ஒளியலாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசம் மலரலாம் ஆனாய் நிலை நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானடி என்மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கலாம் ஆனாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பன் சோதி அப்படின்னு தன்னோட திருப்பதிகத்தில் திருவையாறில் அமர்ந்த ஐயாரப்பரை வந்து செம்பன் சோதின்னு சொல்லி சாமி வந்து அந்த பதிகத்தில் குறிப்பிடுறதுனால இந்த சாமிக்கு செம்பன் சோதீஸ்வரர்னு திருநாமம் இருக்கிறதுனால திருவையாறுக்கு நிகரான ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம்ங்கிறதுல எந்த ஐயப்பாடும் இல்லை.
அங்கே இருக்க அம்பாளோட பேர் அறம்வளர்த்த நாயகி. அதே அறம்வளர்த்த நாயகி தான் இந்த தலத்துலேயும் அருள் பாலிக்கிறாங்க. அதனால இந்த லாலாப்பேட்டையில் வந்து இந்த அறம் வளர்த்த நாயகியுடனே செம்பன் சோதீஸ்வரரை வழிபாடு பண்ணாங்கன்னா திருவையாறில் இருக்கிற அறம் வளர்த்த நாயகி உடனுரை ஐயாரப்பரை திரு வழிபட்ட புண்ணியம் கிடைக்குங்கிறது எல்லளவும் ஐயம் இல்லை. இந்த திருத்தலத்தில் வந்து நாயன்மார்களோட குரு பூஜை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பிரதோஷம் மிகச்சிறப்பான வகையில் எல்லா பிரதோஷமும் ரொம்ப ரொம்ப சீர் சிறப்பான வகையில் கொண்டாடப்படுகிறது. அதே சமயத்தில் கார்த்திகை மாச பிறப்பு, பௌர்ணமி, அமாவாசை எல்லா தினத்து தினத்துலையும் இந்த அம்பாளுக்கும் சாமிக்கும் அபிஷேக ஆராதனை சிறப்பாக நடக்குது. பிரதி வாரம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம குளித்தலையில் இருக்க சீகம்பட்டி ராமலிங்கம் ஐயா வந்து இங்கே சைவ சமய சொற்பொழிவை வெகு சிறப்பாக நடத்தி வருகிறார். அதில் நிறைய அடியார்கள் வந்து இங்கே வந்து கலந்துக்கிட்டு அவரோட தி சொற்பொழிவை கே கேட்டு எல்லோருமே மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த கோயிலுக்கு வரணும்னா நம்ம திருச்சியிலேருந்து கரூர் செல்லும் சாலையில் குளித்தலையிலேருந்து ஏழு கிலோமீட்டர் மேற்க வந்தோம்னா லாலாபேட்டை உள்ளது. அந்த லாலாப்பேட்டையிலேருந்து நம்ம ரயில்வே நிலையத்துக்கு போகிற வழியில் சற்று தள்ளி, அதாவது நெடுஞ்சாலையிலேருந்து சற்று தள்ளி மேற்கு திசையில் இந்த கோயில் கிழக்கு பார்த்து அமைந்திரு அமைந்திருக்குது.
ரொம்ப சிறப்பான முறையில் திரு ரவியா வந்து நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரே இடத்துல இருந்து சாமி அம்பாள் இருவரையும் வந்து நம்ம வந்து தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயத்தோட மண்டபம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி ஒரே இடத்துல இருந்து நம்ம வந்து சாமி அம்பாளை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாம் வேண்டும் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல வந்து விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகரையும் தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா அவங்கவுங்களுக்குரிய குரு பூஜை அன்னைக்கு இந்த ஆலயத்தில் வந்து சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெறுது. அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மேலும் வந்து இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பிறவாத நிலை என்று அழைக்கக்கூடிய முக்தி நிலை வந்து ஏற்படும். அறுபத்தி மூணு நாயன்மார்களை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அறுபத்தி மூணு நாயன்மார்களை வந்து தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சிவலிங்கம் வந்து அருள் பாலிக்கிறாரு. சிவபெருமானை தரிசனம் பண்ணிக்கிறோம். எதிரில் வந்து தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இவரை வந்து கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் வியாழக்கிழமையில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். மேலும் வந்து திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக கன்னிமூல கணபதி வந்து அருள் பாலிக்கிறாரு. இவரை சதுர்த்தி மற்றும் திங்கட்கிழமையில் வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். கன்னிமூல கணபதி வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானத்தை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். இந்த இடத்துல வள்ளலார் வந்து அருள் பாலிக்கிறாரு. இங்கே வந்து சிவபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. உங்கள் எல்லாரையுமே வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
அடுத்ததாக கோஷ்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா லிங்கோத்பவர் மூர்த்தி அருள் பாலிக்க வேண்டிய இடத்துல மகாவிஷ்ணு வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த மாதிரி வந்து கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை நாம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். மகாவிஷ்ணுவுக்கு நேர் எதிரிலேயே பால தண்டாயுதபாணி சாமி வந்து காணப்படுறாரு. பால தண்டாயுதபாணி சாமியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். எங்களுக்கு வந்து நீண்ட ஆண்டுகளாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அடுத்ததாக வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய முருகபெருமானை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இவரை வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளார ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். மேலும் இந்த முருகபெருமானை செவ்வாய்க்கிழமையில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். சஷ்டியில் இந்த முருகனை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது கோஷ்டத்தில் வந்து பிரம்மதேவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த பிரம்மதேவரை வியாழக்கிழமையில் நாம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தே வந்து திருத்தி அமைக்கப்படும். பிரம்மதேவரை வந்து தரிசனம் செய்துட்டு பிரகாரங்களை வளம் வரும்போது இந்த இடத்துல வந்து துர்க்கையணி வந்து அருள் பாலிக்கிறாங்க. இவங்களை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய இடர்கள்லாம் நீங்கும். துர்க்கையணியை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரர் தரிசனம் பண்ணிக்கிறோம். அம்பாள் சன்னதியோட மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. திருவையாறு தலத்தில் வந்து எப்படி அம்பாளோட திருநாமம் வந்து தர்மசவர்தினியோ அதே மாதிரி இந்த தலத்துலேயும் வந்து அன்னையோட திருநாமம் வந்து தர்மசவர்தினி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது ஆஞ்சநேயர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த ஆஞ்சநேயரை சனிக்கிழமையில் வந்து நம்ம வந்து வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் தொடங்கும் செயலில் வந்து நமக்கு வந்து வெற்றி சித்திக்கும். மேலும் வந்து சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய இடர்கள் நீங்கிறதுக்காக சனிக்கிழமையில் வந்து இந்த ஆஞ்சநேயரை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். நம்ம வந்து ஒரு காரியத்தை தொடங்குறோம், தொடர்ந்து நம்ம வந்து தோல்வியை சந்திச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது தொடங்கும் செயலில் வந்து நமக்கு வந்து வெற்றி சித்திக்கும். அடுத்ததாக பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பைரவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. பைரவரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நவகிரகங்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் வந்து தனி சன்னதியில் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் நீங்கிறதுக்காக சனிக்கிழமை இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். நவகிரகங்களை வந்து வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சனீஸ்வர பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த சனீஸ்வர பகவானை சனிக்கிழமையில் வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, சனி புத்தி, சனி திசையால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இடர்களும் நீங்கும்.
சனி பகவான் ஆயுள்காரகன் அப்படிங்கிறதுனால இவரை வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க ஆயுள் வந்து கிட்டும். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இவரை வந்து நம்ம வந்து தீபமேற்றி திங்கட்கிழமையில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது மன அமைதி வந்து கிடைக்கும். விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த சந்திர பகவானை வந்து திங்கட்கிழமையில் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்கிறது ஒரு தனி சிறப்பு. சந்திர பகவானை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ஐப்பசி மாதம் பிறந்தவங்களோட இடர்கள்லாம் நீங்கும். நம்மளோட தந்தை வந்து நலமோடு இருக்கும், பித்ரு தோஷம் நீங்கும், தெளிவான கண் பார்வை கிட்டவும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய பகவானை வந்து வழிபாடு செய்யலாம். இவங்க தான் வந்து இந்த ஆலயத்தை வந்து எழுப்புனவங்களாக வந்து காணப்படுறாங்க. இவங்களையும் பார்த்துக்கிறோம். இப்போ வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய செம்பொன் ஜோதீஸ்வரரை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த ஆலயத்துக்கு நேர் எதிரிலேயே பார்த்தோம் அப்படின்னா சாந்தலிங்க சாமிகளோட ஜீவசமாதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாந்தலிங்க சாமிகளை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய பணத்தட்டுப்பாடுகள்லாம் நீங்கும். இந்த சாந்தலிங்க சாமிகள் வாழும் காலத்தில் வந்து இவரை தரிசனம் செய்ய வரக்கூடிய பக்தர்கள் வந்து வறுமை நிலையால் வந்து இவரை தரிசனம் செய்ய வராங்க அப்படின்னா இவர் கையால் ஒரு இரும்பு துண்டை எடுத்து கொடுப்பாரு. அந்த இரும்பு துண்டு வந்து பொன்னாக மாறினதாக வந்து சொல்லப்படுது. அதனால தான் வந்து இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சாந்தலிங்க சாமிகளை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய வறுமை நிலையெல்லாம் மாறும். கடன் பிரச்சனை நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சாந்தலிங்க சாமிகளோட ஜீவசமாதி வந்து வழிபாடு செய்யலாம். லாலாபேட்டை செம்பொன் ஜோதீஸ்வரர் ஆலயத்துக்கு நேர் எதிரிலேயே சாந்தலிங்க சாமிகளோட ஜீவசமாதி வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் தீராத நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாந்தலிங்க சாமிகளை வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களும் இவர் வாழ்ந்த காலங்களில் வந்து இவரை வந்து தரிசனம் செய்ய வரும் பொழுது சுவாமிகள் வந்து விபூதியை தருவாங்களாம். அந்த விபூதியை சாப்பிட்டு பத்து மாதத்திலேயே வந்து குழந்தை பாக்கியம் கிடைச்சதா இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்கள் வந்து சொல்கிறாங்க. எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த சாந்தலிங்க சாமிகளை வந்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி வறுமை நிலையில் வாடக்கூடிய அன்பர்கள் பணத்தட்டுப்பாடு நீங்கவும், கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் நல்லபடியாக கடன் நிவர்த்தி வந்து அடைய வேண்டியும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சாந்தலிங்க சாமிகளை வந்து வழிபாடு செய்யலாம். இவரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்தும் நீங்கிறதா வந்து சொல்லப்படுது. சாந்தலிங்க சாமிகளோட ஜீவசமாதியை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ திரு ரவியா வந்து இந்த சாந்தலிங்க சாமிகளோட மகிமையெல்லாம் நமக்கு வந்து எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறார் நம்ம வந்து கேட்கலாம்.
திருச்சிற்றம்பலம். லாலாபேட்டை அருள்மிகு தர்ம் தர்மசம் வர்த்தினி உடனுரை செம்பன் சோதீஸ்வரர் கோயில் திருக்கோயில் எதிரே அருள்மிகு சாந்தலிங்க சுவாமிகளோட ஜீவ சமாதி இருக்குது. இந்த சாந்தலிங்க சுவாமிகளோட திருவிளையாடல்களை கேள்விப்பட்டோம்னா நம்ம மெய் சிலிர்த்து போவோம். இந்த சாமி என்ன செஞ்சாருன்னா, யாராச்சும் வறுமைன்னு வந்து கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஒரு இரும்பை எடுத்துட்டு வராராம். அதில் திருநீரை தடவி ஓம் நம சிவாயன்னு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி அதை சாமி தன்னோட கையால் தொட்டு இப்படி தேய்ப்பாராம். தேய்ச்ச உடனே அது தங்கமாக மாறிடுமா. தங்கமாக மாறினோடனே அந்த வறுமையாக வறுமையில் தவிக்கிறவங்ககிட்ட அந்த தங்கத்தை கொடுத்து உனக்கு தேவையான அளவை எடுத்துக்கிட்டு மீதியை வந்து ஆற்றுல கொண்டு போட்டுடுறான்னு சொல்லுவாராம். அதே மாதிரி அந்த வர்றவங்க என்ன செய்வாங்கன்னா அதை தங்கத்தை வாங்கிட்டு தனக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு மீதியை கொண்டு போய் ஆற்றுல போட்டால் அது இரும்பாக மாறிடுமா. அப்படியாப்பட்ட திருவிளையாடல் செஞ்சவர் நம்ம சாமி. அது மட்டும் இல்லை, யாரேனும் உடல்நிலை சரியில்லைன்னு வந்து கேட்டாங்கன்னா தன்னோட கையில இருந்து திருநீரை வர வச்சு நெத்தியில பூசி விடுவாராம். பூசிட்டோன்னா அவருக்கு காய்ச்சல், தலைவலி, எந்த நோயாக இருந்தாலும் உடனே சரியாயிருமா. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வர்றவங்க இங்கே வந்து அவர்கிட்ட நின்று கண்ணீர் விட்டு அழுதாங்கன்னா நமசிவாயன்னு சொல்லி அவர் திருநீரை வரவழைச்சு அவங்க நாக்கில் போடுவாராம் வாயில். போட்டோன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த பத்து மாதத்துலேயே அவங்க குழந்தை பெற்று பார்த்தீங்கன்னா தம்பதி சமேதராக சாமி கிட்ட வந்து அருளாசி வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் நிகழ்த்தி இருக்கிறாரு நம்ம சாமி. அது மட்டும் இல்லை, நம்ம சாமி கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் பார்த்தீங்கன்னா வைகாசி அனுசத்தில் சாமி வந்து முக்தி நிலை அடைஞ்சிட்டார். அப்படி முக்தி நிலை அடைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி இங்கே லாலாபேட்டையில் முக்தி நிலை அடைஞ்சிட்டாருன்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் சொல்கிறப்ப அவர் குளித்தலையில் கடைவீதியில் நடந்து போயிருக்கிறார். பார்த்தீங்கன்னா இது வந்து உண்மையாலுமே அவங்க யாரும் நம்பலை. அப்புறம் வந்து பார்த்தாங்கன்னா சாமி இங்கே ஜீவ சமாதி ஆயிட்டாரு. ஆனால் அங்கே வந்து கூடு விட்டு கூடு பாய்ந்து இன்னொரு உடலை எடுத்துக்கிட்டு அங்கே நடந்து போயிருக்கிறார். அது மாதிரி அற்புதங்கள் புரிந்த மகான் இந்த நம்ம சாந்தலிங்க சாமி. இவரோட ஜீவ சமாதி வந்து நம்ம குளி லாலாபேட்டை சிவன் கோயில் எதிரவே அமைஞ்சிருக்கு. அதனால நம்ம சிவன் கோயில சாமியை கும்பிட வர்றவங்க ஐயாவை கும்பிட்டோன்னா அதுக்கு நேர் எதிரே உள்ள சாந்தலிங்க சாமியையும் வழிபாடு பண்ணுங்க. வருடந்தோறும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வைகாசி அனுசத்தில் ஐயாவோட குரு பூஜை மிகச்சிறப்பாக நடக்குது. அன்றைய தினம் சாதுக்களுக்கு வஸ்திர தானம் மற்றும் அன்னதானம் மிகச்சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வராங்க. அந்த பணியை நம்ம அடியார்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. அதனால இங்கே வரவங்க ஐயாவையும் வழிபாடு பண்ணி அவரோட அருளை பெருமாறு நாங்கள் கேட்டுக்கிறோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.
ரொம்ப சிறப்பான முறையில் திரு ரவியா சாந்தலிங்க சாமிகளோட மகிமையெல்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.